வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலா மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கான Q one result announce பண்ணியிருக்காங்க. அந்த வரிசையில இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Maharashtra Seamless. நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் நண்பர் கூட இதை பத்தி பேசணும்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. இப்போ நம்ம அந்த ஸ்டாக் எடுத்து அனலைஸ் பண்றோம். சப்சிக்வெண்ட் குவார்டருக்கும் சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கும் என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் இவங்க வேல்யூ ஸ்டாக் அண்ட் ரேடாருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, affordability in valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் பெரிஷ்ல இருக்கு. அனாலிசிஸ்ட் பிரைஸ் டார்கெட்டை எழுநூத்தி தொண்ணூறுன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்துல அறுநூத்தி முப்பத்தி ஒண்ணுங்கிற லெவலில் ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய பிஇ வேல்யூஷன் பார்க்கும்போது கரண்ட் பிஇக்கும் சரி, ஒன் இயர் ஃபார்வர்ட் பிஇக்கும் சரி, இது வந்து அண்டர் வேல்யூன்னு சொல்லிட்டு இண்டிகேட் பண்ணிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸை பார்க்கும்போது high level of liquidity position maintain பண்றாங்க. Moderately high rate of return எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்வி ஈக்விட்டி ஆல்மோஸ்ட் ஜீரோல இருக்கு. பிஇ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறது நம்முடைய பார்வை. அதே சமயத்தில் இவங்களுடைய பீட்டா ஸ்கோர் வந்து ஒன்று புள்ளி முப்பத்தி ஏழுங்கிறதுனால ஹை வாலட்டாலிட்டி, வெரி ஹை வாலட்டாலிட்டிங்கிறதையும் நம்ம கவனத்தில் எடுத்துக்கிறோம். ட்ரெண்ட்லைனில் பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடிய அனாலிசிஸ்டுடைய ஃபோர்காஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக பார்க்கும்போது கிட்டத்தட்ட வந்து இது வந்து ஒரு நைன் டு டென் பர்சன்ட் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு கரண்ட் இயருக்கு. அதே சமயத்தில் இவங்க டூ தௌசண்ட் டுவெண்ட்டி செவனையும் சேர்த்து ப்ரொஜெக்ட் பண்றாங்க. Two thousand twenty six twenty செவனுக்கு மாத்திரமே கிட்டத்தட்ட இது ஒரு டென் பர்சன்ட்டுக்கான க்ரோத் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கிறாங்க. ஸோ இப்போ இது சப்சிக்வெண்ட்டாக இந்த வருஷம் பிரேக் அவுட், அடுத்த வருஷம் நல்ல பூஸ்ட் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு அனாலிசிஸ்ட் ஃபோர்காஸ்டர்ஸ் எதிர்பார்க்கிறாங்க. இந்த இபிஎஸ் ஃபோர்காஸ்ட் இந்த ஆனுவல் ஆனுவலைஸ்டாக பார்க்கும்போது பாயிண்ட் த்ரீ பர்சன்ட் தான் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்கிறாங்க. குவார்டர்லின்னு பார்க்கும்போது அதுக்கான டேட்டா நமக்கு இங்கே இல்லை. இப்போ இவங்களுடைய குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸை பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இவங்களுடைய ஆர்டர் புக் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ இவங்க ஆர்டர் புக்கை வந்து இப்போதைக்கு ஆஸ் ஆன் டேட் ப்ரெசென்ட் பண்ணிருக்கிறது twenty fifth July two thousand twenty five அப்படின்னு அந்த டேட் வரைக்குமானதை கொடுக்குறாங்க. ஓஎன்ஜிசி அண்ட் ஆயில் அதை வந்து செக்மெண்ட்ல வந்து பார்த்தோம்னா இரநூத்தி அறுபத்தி ஒன்று மகாராஷ்டிரால இருக்கு, தெலுங்கானால இருபத்தி ஏழு, டோட்டலாக இரநூத்தி எண்பத்தி எட்டு. ஓவராலாக பர்சன்டேஜ்னு பார்த்தோம்னா இருபத்தி அஞ்சு பர்சன்டேஜ் இருக்கு. தென் அதர்ஸ் அப்படின்னு வரும்போது இங்கே வந்து நிறைய இதெல்லாம் வரும். ஆயில் அண்ட் கேஸ் போக அதர் ஆப்ரேஷன்ஸ் வாட்டர்லேருந்து எல்லாமே அதில் வரும். ஸோ இப்போ இந்த ஆஸ்பெக்டில் பார்க்கும்போது அறுநூத்தி அறுபத்தி ஒம்பது மகாராஷ்டிராவில், நூற்றி இருபத்தி ஒம்பது தெலுங்கானால இருக்கு. அதுக்கப்புறம் இஆர்டபிள்யூவில் வந்து அறுபத்தி மூணு, ஓவராலாக எண்ணூற்றி எண்பத்தி ஒன்று. ஸோ செவன்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து அதர்ஸில் தான் இருக்கு.
ஆனால் முக்கியமாக இவங்க என்ன சொல்றாங்கன்னாக்க, ஆயில் அண்ட் கேஸ்ல இருந்து அவங்களோட ப்ரொடக்ஷன்ஸ் டிக்ளை ஆன் டிக்ளைன் ஆயிருக்கு, சப்சிக்வெண்ட்டாக டிக்ளைன் ஆகுற மாதிரி இருக்கு அப்படின்னு சொன்னாக்க இவங்களுடைய இன்ஸ்டலேஷன்ஸ் வந்து, அதாவது இவங்கள்ட்ட இருந்து இவங்களுடைய சேல்ஸ் வந்து பாதிக்கப்படுது அப்படிங்கிறத நிறைய இடத்துல அவங்க குறிப்பிட்டிருக்கிறாங்க. அதே சமயத்துல நமக்கு வந்து அடுத்தடுத்து ரெண்டாயிரத்தி முப்பதுலாம் வரும்போது நமக்கு வந்து ஆயில் அண்ட் கேஸோடைய டிமாண்டே வந்து நிறைய ஹைக் ஆகுது அப்படிங்கிறதையும் அவங்க பார்க்குறாங்க. ஸோ அதனால அடுத்தடுத்த வரக்கூடிய காலகட்டங்களில் இவங்களுக்கு நல்ல டிமாண்ட் இருக்கு அப்படிங்கிறத இவங்க ஸ்பெசிஃபை பண்றாங்க. அதை வந்து இவங்களுடைய சேல்ஸ் அண்ட் மார்க்கெட்டிங்ஸ்ல வந்து கொஞ்சம் டீட்டெயில்ஸாக அவங்க கொடுத்துருக்குறாங்க. இப்போ நம்ம வந்து குவார்டர்லி அனாலிசிஸ் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கம்பேர் பண்ணும்போது குவார்டர்லி ரெவன்யூ ஏழு புள்ளி மூணு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. குவார்டர்லி நெட் ப்ராஃபிட் எழுபத்தி எட்டு புள்ளி ரெண்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. கியூ டு கியூன்னு வரும்போது கிட்டத்தட்ட ஒரு நூத்தி ஐம்பது கோடி ரூபா கிட்டக்க ரெவன்யூ குறைஞ்சு போயிருக்கு. அதே மாதிரி இந்த சைடு பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இபிஎஸ் சாரி நெட் ப்ராஃபிட் வந்து ஒரு பன்னெண்டு கோடி ரூபாய்க்கு குறைஞ்சிருக்கு. இபிஎஸ் அதனால கிட்டத்தட்ட வந்து ஒரு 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 ரூபா குறைஞ்சு போயிருக்கு. பதினேழு புள்ளி ரெண்டுன்னு இந்த குவார்டர்ல இருக்கு. இபிஎஸ் உடைய டிடிஎம் அறுபத்தி அஞ்சு புள்ளி ஆறுன்னு இருக்கு. இது போன குவார்டரை கம்பேர் பண்ணும்போது இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இப்ப நம்ம இந்த மூணு குவார்டரோட கம்பேர் பண்ணும்போது இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டை மெயின்டைன் பண்ணுதா அப்படின்னா இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டுக்கு வந்திருக்கு. ஆனா இது வந்து சஸ்டெயின் ஆகுதாங்கிறத சப்சிக்வெண்ட் குவார்டர்ல தான் நம்ம பார்க்கணும். இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல இருந்து புள்ளி ஜீரோ ஒன்பது பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்ல புள்ளி தொண்ணூத்தி ஒரு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கு சாரி இன்ஸ்டிடியூஷன்ஸ் தன்னோட ஹோல்டிங்ல புள்ளி தொண்ணூத்தி ஒரு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்ல புள்ளி எழுபத்தி ஒன்பது பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு பிறகு எம்எஃப் உடைய கரண்ட் ஹோல்டிங் மூணு புள்ளி ஒன்னாவும் இன்ஸ்டிடியூஷன்ஸ் உடைய கரண்ட் ஹோல்டிங் பதினாலு புள்ளி அஞ்சாவும் எஃப்ஐஎஸ் உடைய கரண்ட் ஹோல்டிங் பத்து புள்ளி நாலாவும் இருக்கு. இவங்களுடைய இபிஎஸ் தகவல்களை நம்முடைய எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம போட்டிருக்கிறோம். நம்ம இங்க கவனிக்கக்கூடியது புக் வேல்யூ நானூத்தி எழுபத்தி ரெண்டு, ஃபேர் பிரைஸ் எண்ணூத்தி முப்பத்தி ஆறு, கரண்ட் பிரைஸ் அறுநூத்தி முப்பத்தி ஒன்னு. ஃபேர் பிரைஸ் கரண்ட் பிரைஸோட ரேஷியோ புள்ளி எழுபத்தி ஆறுன்னு இருக்கு. இது நம்மளை பொறுத்த வரைக்கும் அஃபோர்டபிலிட்டி இல்ல இருக்கு அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கிறோம். இப்போ நமக்கு resistance level fair price current price ratio base பண்ணி நம்ம பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் லெவல் ஆஃப் ரெசிஸ்டன்ஸ்ங்கிறது ஒன் ஒன் பாயிண்ட் ஃபைவ் வரைக்கும் வரும். செகண்ட் லெவல்ங்கிறது டூ டூ பாயிண்ட் ஃபைவ் வரணும். ஸோ இப்போ இவங்க இன்னும் ஃபர்ஸ்ட் லெவலுக்கே வரல. சப்சிக்வெண்ட்டாக இவங்க கொஞ்சம் நல்ல ரிசல்ட் கொடுத்தாலே ஃபர்ஸ்ட் லெவல் ரெசிஸ்டன்ஸான ஒன் ஒன் பாயிண்ட் ஃபைவ்க்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். அதுக்கப்புறம் இவங்களுடைய பெர்ஃபார்மன்சஸ் நல்லா பூஸ்ட் ஆச்சு அப்படின்னு சொன்னா டூ டூ பாயிண்ட் ஃபைவ் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இப்போதைக்கு இங்கே வந்து ஒன் ஒன் பாயிண்ட் ஃபைவ்க்கான வாய்ப்பு இருக்கும், நல்லா பெர்ஃபார்ம் பண்ணினாங்கன்னா. இப்போ இவன் வந்து ஒன் பாயிண்ட் ஃபைவ் அப்படின்னு சொல்லிட்டு அவன் பெர்ஃபார்ம் பண்ணான்னா இவனுடைய ப்ரைஸ் ரேஞ்சு கன்வெர்ட் ஆகுறது ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி மூணு, ஒன் பாயிண்ட் டூ ஃபைவ் இருந்தால் ஆயிரத்தி நாற்பத்தி நாலு, பாயிண்ட் ஃபைவ் இருந்தா இப்போ இருக்கக்கூடிய பாயிண்ட் இது பாயிண்ட் செவன்டி ஃபைவ்லேருந்து கீழே பாயிண்ட் ஃபைவ்னு வந்தால் நானூற்றி பதினேழு. ஸோ இப்போ இவன் வந்து இந்த ப்ரைஸ் ரேஞ்சுங்கிறது ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோட ரேஷியோ பேஸ் பண்ணி நமக்கு கிடைக்குது.
இப்போ இபிஎஸ் உடைய டிடிஎம் நம்ம அனலைஸ் பண்ணுவோம். கரண்ட் இபிஎஸ் உடைய டிடிஎம் அறுபத்தி அஞ்சு புள்ளி ஆறு, அதை ஆவரேஜ் பண்ணும்போது பதினாறு புள்ளி நாற்பது. இதுதான் நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ். இது நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு எக்ஸிட் ஆக போறதோட ஈக்குவலா இருக்கு, ஸ்டாக்னேட் ஆகுது. ஆனா இவன் எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் கிடையாது, ஸ்டாக்னேட் ஆகுது அப்படின்னு சொன்னா கீழே அவன் வந்து ப்ரீவியஸ் குவார்டருடைய லோவை கீழே உடைப்பானாங்கிறது நமக்கு சந்தேகமா இருக்கு. ஆனா சைக்கிள்னு வரும்போது சைக்கிள்னு வரும்போது கீழே அது கரெக்ஷன் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறத பார்ப்போம். அது சார்ட்ல எப்படி ஒர்க் ஆகுதுங்கிறத நம்ம பார்க்கலாம். அதே சமயத்துல கியூ ஒன்னை காட்டிலும் கியூ ஒன்னை காட்டிலும் ஆவரேஜ் வந்து கம்மியா இருக்கு, கிட்டத்தட்ட பாயிண்ட் எயிட் கம்மியா இருக்கிறதுனால ப்ரீவியஸ் குவார்டருடைய ஹைட்டை மேல உடைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இப்ப ப்ரீவியஸ் குவார்டருடைய லோவோடைய சப்போர்ட் எடுக்கிறாங்களா இல்லாட்டி சைக்கிள் ட்ரெண்ட்னு சொல்லிட்டு கரெக்ஷன் லீட் எடுக்கிறாங்களான்னு பார்க்கணும். ஏன்னா அடுத்த குவார்டருக்கு இவன் இந்த நாலு குவார்டர்ல பார்க்கும்போது பதினெட்டு புள்ளி பத்து தான் இருக்கிறதுலே ஹைட்டு கூட இருக்கு. ஸோ இப்போ அந்த பதினெட்டு புள்ளி பத்தை மெயின்டைன் பண்ணினாங்கன்னா அடுத்த குவார்டருக்கு எக்ஸிட் ஆக போறது பத் பதிமூணு புள்ளி தொண்ணூறு. அந்த மாதிரியான சூழல் வந்துச்சு அப்படின்னு சொன்னா பதினெட்டு புள்ளி எட்டெல்லாம் இவன் எடுத்தான்னா பதிமூணு புள்ளி தொண்ணூறுன்னு வரும்போது இது ஒரு நல்ல அப்சைட் மூவ்மெண்ட் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அது அடுத்த குவார்டருக்கு ஆக்சுவல் ரிசல்ட் வந்ததுக்கு பிறகு எப்படி வந்திருக்குங்கிறத பார்க்கலாம். இப்படிப்பட்ட இந்த சூழல்ல இந்த இபிஎஸ் ஓட டிடிஎம் அதை சப்சிக்வெண்டா ப்ரொஜெக்ட் பண்ணும்போது இதனுடைய பிரைஸ் ரேஞ்சுங்கிறது நானூத்தி பதினேழுல இருந்து அறுநூத்தி ஐம்பத்தி ஒன்னு சாரி அறுநூத்தி ஐம்பத்தி ஒன்பதுங்கிற லெவலுக்கு நமக்கு இருக்கு. இதோட மிட் பாயிண்ட் ஐநூத்தி ஐம்பத்தி ஆறு. இப்பவே அறுநூத்தி முப்பத்தி ஒன்னு வந்திருக்கிறான், ஐநூத்தி எண்பத்தி ஆறை கடந்திருக்கிறான், அறுநூத்தி முப்பத்தி ஒன்னு வந்திருக்கிறான். ஸோ இப்போ அறுநூத்தி ஐம்பத்தி ஒன்பதுல இவன் வந்து ரெசிஸ்ட் ஆகுறானா இல்ல அந்த இடத்துல தான் ரெசிஸ்ட் ஆகுறானா அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். அப்படி ரெசிஸ்ட் ஆகுறான் அப்படின்னு சொன்னாக்க நமக்கு வந்து அறுநூத்தி எண்பத்தி ஆறு, ஐநூத்தி ஐம்பத்தி ஆறு இந்த லெவல்ல ஐநூத்தி ஐம்பத்தி ஆறுங்கிறது நார்மல் ட்ரேடிங் பிஹேவியர்ல கொஞ்சம் ஸ்ட்ராங் சப்போர்ட்டா இருக்கு. அதை உடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்க வாய்ப்பு வந்து கொஞ்சம் கம்மி தான். அதை உடைக்கிறான்னா நானூத்தி தொண்ணூத்தி நாலு, நானூத்தி பதினேழுக்கான வாய்ப்பு இருக்கும். இது நார்மல் ட்ரேடிங் பிஹேவியர்ல. எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலால நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய பிரைஸ் ரேஞ்சஸை நம்ம வந்து சார்ட்ல வந்து மார்க் பண்றோம். இங்க நம்ம எடுத்திருக்கிறது எஸ் ஃபோர்ல இருந்து எஸ் ஒன் வரைக்கும் நம்ம மார்க் பண்ணியிருக்கிறோம், இன்க்ளூடிங் மிட் பாயிண்ட்ஸோட, ஓவர் லெவல்ஸோட மிட் பாயிண்ட்ஸோட. எஸ் ஃபோர் நானூத்தி எழுபத்தி ஒன்பதுலேருந்து நானூத்தி எண்பத்தி எட்டு, எஸ் த்ரீ எஸ் ஃபோரோட மிட் பாயிண்ட் ஐநூத்தி எழுபத்தி ஏழுல இருந்து ஐநூத்தி எண்பத்தி ஏழு, எஸ் த்ரீ அறுநூத்தி எண்பத்தி ஏழுல இருந்து அறுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது, எஸ் த்ரீ எஸ் டூவோட மிட் பாயிண்ட் எண்ணூத்தி பத்துல இருந்து எண்ணூத்தி இருபத்தி நாலு, எஸ் டூ தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல இருந்து தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு, எஸ் டூ எஸ் ஒன்னோடைய மிட் பாயிண்ட் ஆயிரத்தி நூறுல இருந்து ஆயிரத்தி நூத்தி பதினாறு, எஸ் ஒன் ஆயிரத்தி இரநூத்தி அறுபத்தி எட்டுல இருந்து ஆயிரத்தி இரநூத்தி எண்பத்தி ஆறு. இப்போ எஸ் ஒன்ங்கிறது கொஞ்சம் லாங் டேர்மா தான் நம்ம பார்க்க முடியும். இப்போ இந்த குவார்ட்டருக்கு என்னென்னலாம் வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னாக்க நமக்கு ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய லோவை கீழே கட் பண்றதுக்கான வாய்ப்பு கம்மின்னு பார்க்குறோம்.
அடுத்த குவார்ட்டருக்கு அவன் அதனால அந்த மாதிரி அந்த ஆஸ்பெக்ட்ல அவன் வந்து சப்போர்ட் எடுக்கிறான் அப்படின்னு சொன்னாக்க, எய்தர் அவன் வந்து அறுநூத்தி பதினாறு ரேஞ்சில் சப்போர்ட் எடுக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த மிட் பாயிண்ட் லெவலோட சப்போர்ட் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். இவனுடைய ரேஞ்சுங்கிறது இந்த மிட் பாயிண்ட் இந்த மிட் பாயிண்ட் அப்படிங்கிற ரேஞ்சுக்குள்ள இது சுத்திட்டு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அடுத்த குவார்ட்டருக்கு நல்ல ரிசல்ட் வந்துச்சு அப்படின்னு சொன்னாக்க இந்த மிட் பாயிண்ட்டை உடைச்சா எஸ் டூ இல்லாட்டி எஸ் டூ எஸ் ஒன் உடைய மிட் பாயிண்ட் ரேஞ்ச் வரைக்கும் கூட போகலாம். Depends upon the performances. நமக்கு இங்க ஓவராலாக லாங் டேர்ம்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரியில வந்து எஸ் டூ எஸ் ஒன் உடைய மிட் பாயிண்ட் வரைக்கும் ஹைட் வச்சிருக்கிறான். இப்போ இவன் வந்து அடுத்தது வரும்போது இவன் எஸ் ஒன் வரைக்கும் கூட மேலே போகலாம். ஆனால் இதெல்லாம் long term, one year two year two இயர்க்கு மே ஒன் இயரோ டூ இயரோ கூட ஆகலாம். இந்த குவார்ட்டருக்கு அப்படின்னு சொன்னோம்னாக்க ஐநூத்தி எழுபத்தி ஏழு டு ஐநூத்தி எண்பத்தி ஏழுங்கிற இந்த மிட் பாயிண்ட்ல இருந்து இந்த மிட் பாயிண்ட் எண்ணூத்தி பத்துல இருந்து எண்ணூத்தி இருபத்தி நாலு அப்படிங்கிற இந்த ரேஞ்சுக்குள்ள வந்துகிட்டே இருக்கலாம். வரக்கூடிய குவார்டர் கூட அந்த மாதிரி இருக்கலாம். பெர்ஃபார்மன்சஸ் நல்லா இருந்துச்சுன்னா இந்த ரேஞ்சுக்குள்ள சுத்திட்டு இருக்கும். சொதப்பினாங்கன்னா எஸ் ஃபோர் வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. தகவல் பயனுள்ளதா இருக்கும் நம்புறோம். தகவல் பயனுள்ளதா இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.